வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, சனி திசை ஒருத்தருக்கு இந்த அளவுக்கு யோகத்தை தர முடியுமா, இந்த அளவுக்கு ஒரு ஜாதகரை வாழ்க்கையில் உயர்த்த முடியுமா அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப்போட உதாரண ஜாதகத்தோட சனி திசை பலன் கொடுத்த ஒரு ஜாதகத்தோட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். டேட் ஆஃப் பர்த் பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பத்து முப்பத்தஞ்சு பிஎம் கரூர். சரிங்களா? ஸோ இவரோட ஜாதக அமைப்பு மேஷ லக்னம், கும்பராசி, சதய நட்சத்திரம். லக்னத்துக்கு மூணில் செவ்வாய், நாலில் ராகு, அஞ்சில் சூரியன் ஆட்சி, கூட புதன், ஆறில் குரு சுக்கிரன் சனி, பத்தில் கேது, பதினொன்றில் சந்திரன். பிறந்தது பௌர்ணமி அமைப்பு. இந்த இடத்துல இவரோட ஜாதகப்படி லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்னத்துக்கு மூணாம் வீட்டில் போய் இருக்காரு, பகை வீட்டில் இருக்காரு. இருந்தாலும் அவர் மூணாம் வீடு அப்படிங்கிற விஷயம் ஸ்தான பலம் செவ்வாய்க்கு ஒரு மிக முக்கியமான வீடு. பாபகிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தால் ஸ்தான பலத்தை பெறும் அப்படிங்கிற அமைப்பினால மூணில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு பகை வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல ஸ்தான பலம் இருக்குது. அந்த இடத்துல நட்சத்திரம் லக்னத்தோட நல்ல ஆதிபத்தியமாக வரக்கூடிய ஒன்பது பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குருவோட நட்சத்திரம். வீடு கொடுத்த புதன் அஞ்சாம் வீட்டில் சூரியனோட இணைவில் இருக்கார். புதன் நூற்றி இருபத்தாறு டிகிரி, சூரியன் நூற்றி இருபது டிகிரி. ஸோ ஆறு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். ஸோ அஞ்சாம் அதிபதியோட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட முழு கண்ட்ரோலில் புதன் இருக்கார். எனவே அந்த புதன் நல்ல அமைப்பு பெற்றுட்டனால இந்த மேஷ லக்னத்துக்கு பகைன்னு சொல்லக்கூடிய கெடுதலை தரக்கூடிய புதன் நல்ல அமைப்பு பெற்றுட்டனால அவரோட வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாவும் பலத்தை அடையிறார். இது ஒரு மறைமுகமான வலு, டைரக்டான வலு கிடையாது, மறைமுகமான வலு. ஸோ செவ்வாய் இந்த இடத்துல வலிமை பெற்றுட்டார். லக்னம் லக்னாதிபதி வலிமையா இருக்கு. அடுத்தது இந்த லக்னத்துக்கு பிறப்பு படி ராகு திசையில வாழ்க்கை ஸ்டார்ட் ஆச்சு. ராகு லக்னத்துக்கு நாலுல, இளமையில ராகு திசை, பெரிய படிப்பை கொடுக்கல. ஒரு வாழ்க்கையில என்ன பண்ண போறோன்னே தெரியாத ஒரு அமைப்பில் வாழ்க்கையை தொடங்கின நபர் தான் இவர். ஸோ நாலில் ராகு, இளமையில ராகு திசை, படிப்பை தரக்கூடிய அமைப்பை அந்த ராகு கொடுக்கல, படிக்கிற எண்ணமும் இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், ஒரு பத்து வயசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, படிக்கணும்னு ஒரு ஆசையே இல்லை அவருக்கு. விட்டுட்டார், படிப்பை விட்டுட்டார். அடுத்து குரு தசையில் வாழ்க்கை படிப்படியாக ஒரு தொழிலை நோக்கி அவரை ஈர்த்துது. Step by step step by step step by step வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் குரு தசை. ஏன்னா குரு பேசிக்காக இந்த லக்னத்துக்கு நல்லவர், ஆனால் சனியோட ரொ ரொம்ப நெருங்கி அடைஞ்சிட்டார்.
குரு இருக்கக்கூடிய டிகிரி நூற்றி அறுபத்தஞ்சு, சனி இருக்கக்கூடிய டிகிரி நூற்றி அறுபத்தி மூணு, ரெண்டு டிகிரிக்குள்ளே குரு சனி இணைவு. எனவே இவர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதியாகவும் இருக்கார். அந்த குரு திசையிலேருந்து இளமையில இருந்தே ராகு திசை முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்மீகத்தில் எண்ணம் அதிகமாயிடுச்சு, கடவுள் நம்பிக்கை அதிகமாயிடுச்சு. ஸோ நம்ம ஏதோ ஒரு தப்பான வழியில் போயிட்டோம், இதுக்கப்புறம் அந்த மாதிரி போகக்கூடாது, நம்ம வாழ்க்கையில் கல்வி அப்படிங்கிற விஷயத்தை இழந்துட்டோம், இதுக்கப்புறம் அதை இழக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்குது. என்ன இழக்கக்கூடாது? வாழ்க்கையில் நம்ம பொருளாதார ரீதியாக பின்தங்கிடக்கூடாது, படிப்பு தான் நம்மகிட்ட இல்லை, சொத்து பத்து கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட வந்துருச்சு. ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஆறில் போய் அமைஞ்சிட்டார். ஸோ ஆரம்ப கல்வியில் சில தடைகள், அதுக்கு ஈக்குவலாக ராகு திசையும் இளமையில வந்துருச்சு. இந்த இடத்துல சுக்கிரன் நூற்றி ஐம்பத்தி நாலு டிகிரி, குரு நூற்றி அறுபத்தஞ்சு டிகிரி, சனி நூற்றி அறுபத்தி மூணு டிகிரி, கிட்டத்தட்ட மூணு பேருமே ஒரு பத்து டு பதினோரு டிகிரி அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்காங்க. ஸோ சனிக்கு குரு சுக்கிரனோட தொடர்பு அளவுக்கு அதிகமாக கிடைக்கிது. சரிங்களா? குரு தசையில் ஆன்மீக எண்ணம், ஜோதிட ஞாட்டம், அதாவது இளம் வயதிலே வந்து ஒரு ரொம்ப மெச்சூர்டாக இருப்பாங்களே அந்த மாதிரியான ஆள் இவர். ஸோ இளம் வயதில் ரொம்ப மெச்சூரிட்டி வந்துருச்சு. அந்த மெச்சூரிட்டினாலே ஆன்மீகம், ஒரு ஒழுக்கம், இது சார்ந்த விஷயங்கள்னாலேயே குரு தசையில் ஊரில் மதிக்கத்தக்க ஒரு ஆளாக மாறிட்டார். குரு தசையில் பெருசாக சம்பாதிக்க முடியல, ஆனால் மதிப்பு மரியாதை கிடைச்சிருச்சு. இவரா நல்லவர்ப்பா, நல்ல மனுஷன்பா, ஸோ அந்த ஒரு பேர் கிடைச்சிருச்சு ஊரில். சனி திசையில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கணும்னு ஆசை. இவர் ஆக்சுவலாக என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா ஆட்டோமொபைல் ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார். பாருங்கள் சுச்சுவேஷன் எப்படி கிரியேட் ஆகுதுன்னு. குரு சனி இணைவில் ஆறாம் வீட்டோட சனி, இளமையில் சனியோடு ரொம்ப நெருங்கின குரு தசை. ஸோ ஆட்டோமொபைல் ஃபீல்டுக்குள்ளே உள்ளே போயிட்டார். சனி லக்னத்தோட பத்து பதினொன்றாம் அதிபதியாக வந்து ஆறில் இருக்கார். மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பேசிக்காக ஸ்தான பலம் பெறும். வீடு கொடுத்த புதன் அஞ்சாம் அதிபதியோட தொடர்பு. சனிக்கு அதாவது பன்னெண்டில் பாவத்பாவ விதிப்படி புதன் மறைஞ்சிருந்தாலும் அவர் நல்ல நிலைமையில இருக்கார். வீடு கொடுத்த புதன் நல்லா இருக்கார். பாவத்பாவ விதிப்படி மறைஞ்சாலும் இந்த இடத்துல கவலை இல்லை. ஆறுல சனி குரு சுக்கரனோட தொடர்பு, சந்திரதி யோகம் வேற இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா இவர் பௌர்ணமியில பிறந்திருக்காரா, ஸோ சந்திரதி யோகம் வேற இந்த இடத்துல இருக்கு. சனி திசையில அந்த ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் சூடு பிடிக்க ஆரம்பிச்சுது. படிப்படியாக படிப்படியாக உயர்வுகளை எட்டி இப்போது சனி திசையில அவருக்கு கரண்ட்ல பார்த்தீங்கன்னா குரு புத்தி ஓடிட்டு இருக்கு, தசை முடிய போகுது. இந்த சனி திசையில அவர் சம்பாதிச்சது மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி.
உண்மையான பெரிய விஷயங்க. ஆக்சுவலாக ஒன்றுமே படிக்காத ஒருத்தர், எழுத படிக்க தெரியாத ஒருத்தர், யோகத்தினால வாழ்க்கையில் முன்னேற முடியுமா அப்படின்னு கேட்டால், உழைப்பினால் முன்னேற முடியுமான்னு கேட்டால், தன்னோட நம்பிக்கையினால் ஒரு கனவுனால முன்னேற முடியுமான்னு கேட்டால், நேரம் சப்போர்ட் பண்ணணும். ஜாதகத்தில் நேரம் ஒத்துழைச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை உயரங்களை அடைய முடியும். ஸோ இந்த இடத்துல சனி திசை சார்ந்த நிறைய விஷயங்களை நான் இன்னும் உங்களுக்கு ஆழமாக சொல்கிறேன். சனி மூணு ஆறு பத்து பதினொன்று தான் ஸ்தான பலம். ஓகே, அடுத்தது குரு சுக்கிரனோட தொடர்பு இந்த இடத்துல அளவுக்கு அதிகமாக கிடைச்சிருச்சு. குரு இந்த லக்னத்தோட ஒன்பது பன்னெண்டாம் அதிபதி. ஸோ அது ஒரு நல்ல அமைப்பு. குரு சுக்கிரனோட தொடர்புல இருக்கக்கூடிய சனி எப்போவுமே ஓரளவு நன்மைகளை தருவார். அது ஒரு பேசிக்கான கான்செப்ட். அடுத்தது சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம், நாலாம் அதிபதியோட நட்சத்திரம் சந்திரன். அதாவது இந்த லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக யோகாதிபதியாக வரக்கூடிய சந்திரனோட நட்சத்திரம். ஸோ அந்த யோகாதிபதி வலுத்து சனியோட வீட்டில் இருக்கார். சனிக்கு ஆறில் இருந்தாலும் அவர் பௌர்ணமி அமைப்பில் இருக்கார், மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய நிலைமையில இருக்கார். நவாம்சத்துல சனி குரு செவ்வாவோட ரிஷப வீட்டில் இருக்கார். ஸோ எல்லா நிலையிலுமே சனி வலுத்த அமைப்பு. ஒரு கிரகம் அளவுக்கு அதிகமாக வலுப்பெற்றுட்டாலும் லக்னாதிபதி கெட்டு போகாமல் இருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு யோகம் முழுசாக போய் சேரும். அந்த யோகத்தை முழுசாக அனுபவிக்க முடியும். அந்த யோகத்தை பல மடங்காக பெருக்கவும் முடியும். ஸோ லக்னம் லக்னாதிபதி கெடலை, லக்னம் சுத்தமாக இருக்குது. லக்னாதிபதி பகை வீட்டில் இருந்தாலும் வீடு கொடுத்த அதிபதி நல்ல நிலைமையில இருக்காரு. ஸோ லக்னம் லக்னாதிபதி கெடாதனால இந்த சனி திசை மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்தது. இதில் சம்பாரிச்ச பணம் போதும் அவருக்கு வாழ்க்கைக்கு. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய காலகட்டத்தை ரன் பண்ணுறதுக்கு போதும். கிட்டத்தட்ட இப்போ இவருக்கு ஏஜ் நாற்பதாயிருச்சு. ஸோ அடுத்து வரக்கூடிய புதன் தசை பாருங்க. அடுத்து வரக்கூடிய புதன் தசை அஞ்சாம் அதிபதியோட தொடர்புல அஞ்சாம் வீட்டில் ரொம்ப நெருங்கி இணைஞ்ச அஞ்சாம் அதிபதியோட தொடர்பு. ஸோ இந்த இடத்துல அமைப்பு அப்படிங்கிற பிறப்பிலே விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோவில் சனி திசை மிகப்பெரிய ராஜயோகத்தை எப்படி கொடுத்தது அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப்பை நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். டேட் ஆஃப் பர்த் டைமோட. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.